பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நாங்க வந்து கீரமங்கலத்துல இருக்கும்போது ஒரு one day vlog எடுத்தோம்.
One day vlog. எங்க அங்கே போனால் நாங்கள் என்னென்ன செய்கிறோம் அப்படிங்கிற அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே இருக்கும் பாருங்க. செம்ம ஃபன்னாக மறந்துட்டோம்,
நான் அந்த வீடியோ போடவே மறந்துட்டேன். இப்பதான் எங்க அத்தை ஞாபகப்படுத்தினாங்க, ஒன் டே vlog எடுத்தோமே என்ன ஆச்சு.
ஜாலியாக இருக்கும் பாருங்க. எங்கள் அம்மா என்னென்ன நாங்கள் வந்தாலே எங்கள் அம்மா எங்களுக்கு என்னென்ன செய்யும், மருமகளுக்கு என்னென்ன செய்யும் எல்லாமே இருக்கும் பாருங்க.
ஓகே அவங்க டீஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம நாளைக்கு ஒரு வெரி வெரி வேற லெவல் ஸ்பெஷல் வீடியோ வருது. அங்கிட்டு வந்து மகிழனோட பர்த்டே vlog வருது, ஷாப்பிங் vlog வருது, ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ வந்துட்டே இருக்கு.
அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு நிறையா வீடியோ. நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஆமா உங்க டீஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா எடுத்து பார்க்குறீங்கன்னா அப்படியே வெள்ளைக்கான அவங்களுக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கிளிக் பண்ணிருங்க. போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ராம வந்து பம்ப் பண்ணிக்கிருக்காரு. இங்கே பாருங்க,
போதுமா?
இன்னும் கொஞ்சம் அடி சைட்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
அதே வரல, அதுக்கு தனியாக இருக்கும் போல இருக்கு.
இதுக்கெல்லாம் இருக்காது, ஒரு இதுதான்.
இங்கே பாருங்க.
இல்லை இல்லை
ஏ வேணாம், ரொம்ப உப்புது.
வேணாம்டா, போதும்டா டே. இது நேற்று வாங்கினாங்க. நேற்று பர்த்டே கிஃப்டாக வந்து அத்தை மாமாவும் கொடுத்த கிஃப்ட்டு, வயசுக்கு கொடுத்தது. என்ன வயசு?
இரு இரு. சாப்பிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்க. எல்லாம் சாப்பிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்க. ஊருக்கு போகணும்னு என்னைய கஸ்டமர் ஃபோன்கிட்ட பேச வச்சுட்டு இப்போ இவங்க பாருங்க. நான் என்ன சொல்ல, எல்லாமே சாஞ்சிருச்சு. வெறிச்சோ. இது ரெண்டும் விளாண்டுக்கு இருக்கு என்கிட்ட விட்டுட்டு. ஏய் வாங்கலை கிளம்புவோம். ஏய்ச்சி வீடியோ எடுப்போம் வாங்க. ஏய் என்ன தூக்கம். ஒன் டே விளாக் எப்படி போகுது? மணியை பார்த்தீங்களா? இவங்க என்ன இப்படி தூங்குறாங்க? ஃபேனு வேற. மஞ்சு வந்துட்டாங்க. இவங்க இப்படி தான், இவங்க இப்படி தான், இவங்களும் இப்படித்தான். இப்போதான் வராங்க.
இங்கே பாருங்க, பட்டாம்பூச்சிடியா, பட்டாம்பூச்சிடி பட்டா.
பட்டாம்பூச்சி நீ அப்படி பாடு பாடு.
அது சொல்லியாச்சு, நைட்டு வந்து அப்படிதான் பாரு.
உன் மையன் சூப்பர் சிங்கர். சி உன் மருமையன்.
ஜாயின் பண்ண போறோம் நாங்க.
ஆமா
அங்க இருங்க, அடிக்க போறோம் என் மகளை.
மை பாட்டு பாடு, பட்டாம்பூச்சிடி சொல்லு.
பட்டாம்பூச்சி பாட்டு பாடு. பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை பாடுறா.
பட்டாம்பூச்சி என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க,
குதிக்க வேணாம், குதிக்க வேணாம். சரி, குதிப்போமா?
இங்க பாருங்க எப்படி விளையாடுறாங்க.
மை நல்லா குதிக்காண்டி, பைப் தான் பயப்படுறான்.
ஜாலியா இருக்கா? ஆ சரி விளையாடு. பாருங்க ஆட்டத்தை பாருங்க, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சரியான ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. சரி விளையாடுங்க விளையாடுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. உள்ள வந்து
அவங்க போட்டிருக்கிற கறி வச்சிருக்கல.
மஞ்சு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா.
நான் வந்து கறியை பத்தி இப்ப சமையல் சொல்லி கொடுத்துருக்கேன்.
சமையல்
பெரிய சமையல் மாஸ்டர் வல்லுநர்.
உப்புக்கே பேர் போன மஞ்சு.
ஆமா, உப்புக்கே பேர் போன நண்டு குழம்பு உப்பு, நண்டு குழம்பு உப்பு, உப்பு நண்டு
அது வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
என்னவா இருக்காங்க மேட் சார் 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 மஹி சார் என்ன சாப்பிட்றீங்க? இது என்னது? இது என்னது? பிரியாணியா? யார் பண்ணது? அப்பத்தாவா? நல்லா இருக்கா? சரி. சீ வர வர பேட் பாய் ஆகிட்டேன் மஹி. என்ன மஹி? இங்க பெரிய சிங்கர் மாதிரி ஒருத்தர் வாசிச்சுட்டு இருக்காரு. அதுவும் படுத்துக்கிட்டே வாசிப்பார் இந்த சிங்கர். என்ன ராம்?
கொண்டாடு.
சோறை மட்டும் எடுத்துக்கோ. போ, எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ.
பிரியாணி கிரேவி சாப்பிட போறோம்.
சமைச்சு இன்னைக்கு ஃபுல்லாக இதுதான் வேலை. சமைக்கிறது, இந்த ஆத்தால கூட்டிக்கு வர்றது, இந்த ஆத்தா இங்கே கிடக்கிறது, இதான் வேலை.
அவன் இங்க இருந்தா இங்க இருக்க மாட்டான், அங்க ஓடிடுவான்.
நமக்கு நம்ம வீடு தான் நமக்கு பிடிக்கும். அதனால நான் என் வீட்டுல போய் இருக்கேன்.
எப்படி அதை குடுறா உனக்கு.
அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
என்ன
சாப்பிட்றாங்க.
நான் வயிற்று போடுறேன்.
வேணாலும் சொல்லிக்கங்க.
இங்கிட்டு பார்த்தாடு, இங்கிட்டு பார்த்தாடு மகி, அப்பா பார்த்தாடு.
பையன் அம்மா பாரு, அம்மா பார்த்தாடு,
ஆடே
நல்லா ஆடு.
நல்லா ஆடு. வேற வேற மாதிரி ஆடுறா.
அந்த கொட்டுக்கு எப்படி ஆடணும் அந்த மாதிரி.
விசில் அடிக்கவா? அம்மா விசில் அடிக்கிற மாதிரி.
அப்பா கொட்டடிக்க மருமகளும் மகனும் ஆட.
கை தட்டிங்க, கை தட்டிங்க.
கிளாப் பண்ணுங்க.
சூப்பர்.
இன்னொரு பாட்டு.
இன்னொரு பாட்டு போடவா?
இன்னொரு பாட்டு போடுவியா?
இன்னும் எப்படி அடிக்க? அடிக்கவா?
ஸ்பீடா
பொறுமையா அடிக்கவா?
தமிழ்.
கம்ம அடிக்கவா?
டம்முன்னு அடிக்குவ.
ஐயோட
எப்படி?
சூப்பரு, கிளாப் பண்ணுங்க.
சூப்பர். வேற என்ன பாட்டு?
இருந்தாலும் இருக்கக்கூடாது.
அங்க போய் ஆடுங்க, அங்க போய் ஆடுங்க, அங்க ஆடுங்க.
நீ இங்கிட்டு வா. எந்த எதுக்கு எதுக்கு பாரு.
மண்டைய பத்தியா?
போடவா? போடவா? அடிக்கவா?
எல்லாரும் ரசிச்சுக்கிட்டு இருக்கா.
அடிக்கவா?
கல்யாணத்தை கொடுத்துல சேரும்.
மரத்துலயும் தீ பிடிக்குது. ஊருக்கு கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம். இப்போ வந்து ராமே வந்து அங்க கடையில நிக்கிறாங்க பாருங்க, கடையில நின்றுட்டு இருக்காங்க. அங்கே லாஸ்ட்டாக அங்கே யாரையும் வீடியோ எடுக்க முடியல, என்ன கிளம்பிட்டோம். ராமே வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி இங்கே இருந்துட்டு போகலாம், அப்பாவுக்கு வேலை வேலை பார்த்து கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். தம்பி இருக்க மாட்டான், அங்கே வேலை நடந்துட்டு இருக்குல்ல, அதனால ஒன்றும் பண்ண முடியல. வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னா இங்கே எனக்கு ஒரு ஒரு வாரம் கூட இருந்துட்டு போகலாம். அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கனால வர முடியலை. சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறோம். வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தம்பி மாமா தூக்கிட்டு போயிருக்காங்க. எல்லாமே எல்லாம் வந்த எல்லாம் நல்ல நல்ல நேரம் வந்து முடிஞ்சிருச்சு. குட்டி குட்டி வீடியோ எடுத்து வச்சுருக்கோம், உங்களை என்ஜாய் பண்ணுற மாதிரி அதை ஃபுல்லாமே பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. நாங்கள் வீட்டுக்கு போய் இறங்கிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சிடுறேன். பார்க்கலாம்.
பலாப்பழம் சிவகங்கைக்கு போகுது. எங்கள் அப்பாட்ட சொல்லியிருந்தா ஓசிலே வாங்கி கொடுத்துருப்பேன்.
உங்கள் ஊர் ஃபேமஸ்ஸு.
துறடா துறடா, டோரை துற.
தூரம் திறக்கட்டுமா?
ஏ தள்ளிக்கிறா மைய தள்ளுங்கிட்டு
ரெண்டு பலாப்பழம் வருது.
மண்டையில அடிச்சுட்டு உட்காந்தவனே.
எப்ப மயிலு?
இங்கே தான் பலாப்பழம்லாம் எல்லாமே இருக்குது.
வச்சலாம்டா.
ஏய் மலோலோ.
போன வருஷம் சும்மா கொண்டாந்து போட்டு வச்சிருந்தேன் நானே.
இது என்னது?
எங்கள் அப்பாட்ட சொல்லியிருந்தேன், எங்கள் அப்பாவுக்கு தெரியாது.
என்னதுப்பா?
அவர்கிட்ட சொல்லியிருந்தா ஓசிலே ஆமாம் அப்படிம்பாரு.
வீடியோ பார்த்தா திட்ட போகிறாங்க மாமா, என்கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக. சரி வாங்கியாச்சு.
சரி வாங்கியாச்சு.
சரி அவங்களையும் கஷ்டப்படுத்த.
கிலோ முப்பது ரூபாமா.
ஓகே ஓகே
சோமன்ட்ட சொல்லியிருந்தாலும் சோமண்ணே வந்து அவர் வீட்டில் உள்ள மரத்தையே எடுத்து வந்திருப்பார்.
சரி அடுத்த தடவை
சிண்டட்டு மரம் இருந்துச்சு, சிண்டட்டு வந்து வெட்டி போட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொடிக்காமல யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இன்னொரு விஷயம், வேறு யாரா சிண்டு?
என்கிட்ட இப்போ ஒரு மரம் இருந்துச்சு, அது இந்த வருஷம் காய் காய்க்கல.
இப்போ நம்ம வீட்டு மரம் வந்து இருந்துச்சு, சரியான இனிப்பு.
போ போன வட்டம் வாங்கிட்டு போனோம். சரியான இனிப்பு,
நம்ம வீட்டு மரத்தில் வந்து நான் வெட்டி கொண்டு போனேன்.
செம்ம இனிப்பு
இந்த வாட்டி வந்து மரத்தில் இருக்குது.
இருக்கு. ஆனா நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்துட்டு போறேன்னு சொல்லியிருக்கோம்.
நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்துகிட்டு போகணும். நிறையா பழம் காய்ச்சிருக்கு. இன்னும் இப்போ தான் பெரிய சின்னமாக இருக்குது. அதை வெட்டிட்டு அப்புறம் ஊருக்கு கிளம்பிட்டு அந்த ஒன் டே விளாக்கில் வந்து இதுதான் எங்கள் வீட்டில் நடக்கும்.
ஆமா நெக்ஸ்ட் டைம் வரும்போது எடுத்துட்டு போகலாம்.
சாப்பிடுவாங்க.
ஆனா இன்னைக்கு சீக்கிரமா கிளம்பி உங்க வீட்டில் ஒரு வேலை இருந்து ஒரு ஃபோன் பண்ணிட்டாங்க.
வேலை கொஞ்சம் இருக்குது, அதனால் ஓடிக்கிறீங்க.
அதனால கொஞ்சம் வேகமாக போகிறோம். இந்த பெயிண்டிங்காரவங்க ஃபோன் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
சரி சடனாக கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன் வந்து நாங்கள் சாயந்தரமா ஆறு மணிக்கு கிளம்ப நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஓகே போய் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி மணி பார்த்தீங்கன்னா மூணு பதினொன்று ஆயிடுச்சு. இப்போ கிளம்பிட்டோம். மகி முழிச்சிருக்க கொஞ்சம் தூங்கிடுவார் சார். அதனால
நம்ம கொஞ்சம் கிளம்ப வேண்டியதே அப்படியே.
அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இடத்துக்கு போகிறோம்லே கரெக்டாக. ஓகே குட்டீஸ், இப்போ தொடர்ந்து பாருங்கள். வீட்டுக்கு போய் முடிச்சிடுறோம் வீடியோவை.